Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket IPL தான் ஹை வோல்டேஜ் மேட்ச் நடந்துட்டு இருக்குல்ல. மழை பெய்யுமா வருமா, விளையாடுவாங்களா மாட்டாங்களான்னு ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன். இவன்ச்சுவலி நடந்து ஒரே ஒரு ஸ்டாப்பேஜ் தான் மூணாவது ஓவரில். ஃபேப் டுப்ளசி டீம் தான் ஃபஸ்ட்டு பேட்டிங்கு. கெய்க்வாட் டாஸ் வச்சு ஃபீல்டிங் பண்ணிக்கிறேன்ட்டார். ஏன்னா 18 ரன்னு கம்மியாக எடுத்தால் தோத்தா கூட ஜெயிச்சிரும் csk குவாலிஃபை ஆகுன்றதுக்காக. Kohli and Faf du Plessis first over மட்டும் தான் ரெஸ்பெக்ட் கொடுத்து விளையாண்டாங்க. 2 ரன்னு தான் துஷார் தேஷ்பாண்டே. அதுக்கப்புறம் மழை வருது போது எப்போ வேணாலும் நிறைய ஸ்கோர் வேணும்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டார்டிங்லேருந்து ஃபேப் டுப்ளசி சிக்ஸு ஸ்ட்ரெயிட்டாகவே லென்த் பால் ஷார்துல் டாக்கூரால செகண்ட் ஓவர் அவர் போட்டார். செகண்ட் ஓவர் ஃபஸ்ட்டு செகண்ட் ஓவர்லேயே அவருக்கு 15 ரன் விழுந்தது. அண்ட் அப்புறம் ஒரு சிக்ஸு ஸ்வீப் மிட் விக்கெட்டில் பிரமாதமாக பிக் பண்ணி சாட்னர் அடித்தார். சாட்னர் நல்லா bowling போட்டார். அண்ட் தீக்ஷனா தான் தேர்டு வந்தார். Third attack he bowled really well. 4 over 25 run contain பண்ணார், 0 விக்கெட் தான். அதே மாதிரி சாட்னர் 1 for 23 4 ஓவரில் super bowling, left arm spinner. And 3 ஓவரில் மழை பெஞ்சதுனால பிரேக் ஆச்சா, அது 3 ஓவரில் 31 for no loss. அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு மேட்ச் ஸ்டார்ட் ஆனப்போ சுத்தமாக விளையாடவே முடியல. பால் கண்ணா பண்ணா டேர்ன் ஆகுது, ரைட்டில் போகுது, லெஃப்டில் போகுது, சிக்னலில் யூ டர்னில் போகிற மாதிரி ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில். எங்கே போகுதுன்னே தெரியல பால். ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தது அந்த பிச்சு. மழை பெஞ்சு அந்த கவரை தூக்கி போட்டதுக்கப்புறம் அந்த 3 ஓவரில் 11 ரன் தான் அவங்களால எடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் செட்டில் ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த 3 ஓவரில் 28 for no loss. அப்புறம் 9 to 12 அந்த 3 ஓவரில் 38 for 1 pickup ஆச்சு விராட் கோலியும் ஃபேப் டப்ளஸையும். 50 in 6.4 overs. அப்புறம் 100 in 11.2, 150 in 18.4, 200 in 18.4. அந்த வெட் கண்டிஷனில் அந்த ப்ரெஷரில் நடக்குமா நடக்காதான்னு தெரிஞ்ச மேட்ச்சில் இந்த அளவுக்கு பிரமாதமாக போட்டாங்களா, பிரமாதம். Fast bowler as usual, spinner நல்லா போட்டாங்க. ஜடேஜாக்கு பயங்கரமாக அடி விழுந்தது. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஃபஸ்ட்டு ஓவர்லேயே 10 ரன், அப்புறம் 10, அப்புறம் 20, அப்புறம் நிறுத்திட்டாங்க. 3 ஓவரில் அவர் 40. ஸ்பின்னர் மட்டுமே 11 ஓவரில் 88 தான் கொடுத்தாங்க. இப்போ ஸ்கோர் மோர் தென் 220 போயிடுச்சு. கிட்டத்தட்ட 132க்கு மேலே ஃபாஸ்ட் பாலர் தான் கொடுத்தது. சிமர்ஜீத் இவ்வளோக்கும் 19 ரன் ஃபஸ்ட் ஓவரில் நிறைய விக்கெட் எடுத்தவர். ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே 19 ரன் அடிச்சு அது 14வது ஓவரில் கொண்டு வந்தாங்க. அது டூ லேட், ஸ்டார்டிங்லேயே கொண்டு வந்திருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. ரிதமில் இருந்திருப்பார். அதுக்குள்ளே எல்லாருமே செட் ஆகிட்டாங்க. ஷார்துல் டாக்கர் ஒரு DRS not out, clear not out நமக்கே தெரியுது. dhoni சொன்னார் வேண்டாம், லெக் சைடில் போகுது, ஆஃப் சைடில் போகுது, சிக்னல் கட்டுற இல்லைன்னு ருத்ராஜ் கைட்டை கேட்டு அவங்க டிஆர்எஸ் எடுக்கிறாங்க. டிஆர்எஸ் எடுத்து பார்த்தா கிளியராக not out, 6வது ஸ்டம்பில் பிச் ஆகுது. And when in doubt trust MS Dhoni. MS Dhoni இங்கே ட்ரஸ்ட் பண்ணாங்க போனீங்கன்னா இப்படி தான் ஆகும். Faf du Plessis 54, Kohli 47, Rajat Patidar 41, Green 37, Dinesh Karthik ஒரு குயிக்காக ஒரு கேமி, ஒரு 6 ஒரு 4, 233 ஸ்ட்ரைக் ரேட்டில் 14. இப்போ மேக்ஸ்வெல் விளையாடி இருக்காரு. Green already 4 6. Right, eventually 218 for 5 and 17 ரனில் தோத்தாங்கனாலும் குவாலிஃபை இல்லை. 18 ரனில் தோத்தா அவங்க குவாலிஃபை ஆகிடுவாங்க. 218னா 201 மினிமம் எடுத்தாகணும். எடுத்த தோத்தா கூட குவாலிஃபை ஆகிடுவாங்க. ஜெயிச்சாங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே போயிடுவாங்க. 201க்கு கீழே நீங்கள் போனீங்க, அது கீழே வந்துன்னா குவாலிஃபை ஆக முடியாது, அவ்வளோதான். அது நம்ம கையில் ஒன்றும் பண்ண முடியாது. They deserve it. 5 match லைனாக ஜெயிச்சதாகட்டும், அண்ட் மழை பெய்யும் போது அவங்க அவ்வளோ அவங்களுக்கு கண்டிப்பாக விக்ட்ரி தேவை. சிஎஸ்கேக்கு ட்ரா, மழை பெஞ்சால் கூட போதும். இன்னும் 20 ஓவர் இருக்குது, மழை பெய்யுமா என்னன்னு தெரியல. பவர் பிளேயில் 42, 10வது ஓவரில் 78, 15th ஓவரில் 108, 80, 138, 20th ஓவரில் இவ்வளோ. கடைசி 5 ஓவரில் தான் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 80 ரன்னா 208னா எல்லாருமே பயங்கரமாக சிக்ஸ், மோர் தென் 17 சிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். 17 six, 15 4. RCB 218 for 4. Brilliant. Virat கோலியும் unlucky run out தான். அவர் பாட்டம் ஹேண்டில் லைட்டாக தான் ஃப்ளிக் பண்ணார். டீப் மிட் விக்கெட்டில் பாலை உள்ளே தள்ளிட்டு திரும்பி உள்ளே வந்து கேட்ச் பிடிச்சார் டேரில் மிட்செல். அவங்க தான் எல்லாம் ரொம்ப சாம்பியன் பிடிக்கிறதுல ஃபர்ஸ்ட் கிளாஸ். அடுத்த கேட்ச் அவர் அதே மாதிரி தான் பிடிச்சார் ரஜத் பட்டிட்டாரும். ரஜத் பட்டிட்டாரும் சிமர்ஜித்தை தான் அடிச்சார். ஒரு ஓவரோட அவர் நவுத்தி விட்டார், 6 4 6ன்னு. அவரையும் caught Mitchell bowled by Shardul Thakur. 178 strike ரேட்டில் 41 ரன் 23 பால்ஸ். எல்லாருமே குயிக்காக விளையாண்டாங்க. மேக்ஸ்வெல் லேட், நான் சொன்னேன் மேக்ஸ்வெல்ல கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு, ஆனால் அவர் லேட்டாக தான் அமிச்சாங்க, ஃபார்மில் இல்லைன்னு நினைக்கிறேன். And Jadeja didn't bowl well. Fast bowlers Shardul Thakur 2 wicket அடிக்க போய் கொடுத்தா தான் கிட்டத்தட்ட 60 ரன்னுக்கு மேலே கொடுத்துட்டாரு. மினி ஆல்ரவுண்டர் எதனால தான் அவரை வச்சு கேரி பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்கன்னு தெரியல. அண்ட் சிவம் டூபே வந்து இம்பாக்ட் பிளேயர் நினைக்கிறேன். அவர் இல்லை க்ரீஸில், ரஹானே பிளேயிங் லெவனில் இருக்கார். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இவங்ககிட்ட நல்ல போலிங் அட்டாக் இருக்குது, நல்ல குஷன் 201 வரைக்கும் வந்து அவங்க எடுக்க விடலாம், அது அவங்களுக்கு நல்லா தெரியும். அண்ட் ஜெயிக்கணும் வர மேட்சை. க்ரீன் இருக்காரு, Mohammed Siraj, Yash Dayal, Lockie Ferguson, fantastic fast bowlers, Maxwell very good off spinner, Swapnil Singh, Karan Sharma இன்னொரு ஸ்பின்னரு. பார்க்கணும் எவ்வளோ ஸ்டெடியாக விளையாட போகிறாங்க, எப்படி ஓப்பனிங் பண்ண போகிறாங்க. ராணே வர போகிறாரா, ரச்சின் வர போகிறாரா, ஒன்றும் புரியல. Daryl Mitchell, Shivam Dube, MS Dhoni, Jadeja out of form totally. ஒரு வேர்ல்ட் கப்புக்கு வர போய் ஆகணும், ஏன்னாங்கன்னு தெரியல. ஆஃப்டர் ரெயின் பிரேக் மூணாவது ஓவர் முடிஞ்சதுக்கப்புறம் 3லேருந்து 6 ஓவர் வரைக்கும் பால் கண்ணா பண்ணான்னு திரும்புது. You cannot judge at all. ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகுது, திரும்புது. Not only stopping, double pace wicket ஆச்சு. ஃபாஸ்ட் பாலுக்கு திடீர்னு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்துருச்சு. ஃபேப் டு பிளேஸோட ரன் அவுட்டும் பாவம், 50 ரன்ஸ் ஆஃப் 35 அடிச்சாரு. இவன் 54. அவர் ஸ்ட்ரைட் டிரைவ் பண்ணார் ரஜத் பாட்டிடர், சாட்டர் கைப்பட்டு அவுட், கிரீஸ் விட்டு வெளில இருந்தார் ஸ்டம்பில் பட்டனால அன்பார்ச்சுனேட் ரன் அவுட்டு. அவர் அடிச்சார் ஒரு குயிக் கேமியோ. மொத்தத்தில் 218, 219 எடுத்திங்கன்னா close your eyes and go. அப்படி இல்லைன்னா 202, 203ன்னு எடுக்கணும். 17 ரன் டிஃப்ரென்ஸில் அதை ஜெய் தோத்தாங்கன்னா தோத்தா கூட csk கோ. 18 ரன்னு, 88 ரன்னு தான் ஸ்பின்னர் கொடுத்தாங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் பாக்கியெல்லாம் கிட்டத்தட்ட 130 ரன் 9 ஓவரில். நான் ஃபாஸ்ட் பவுலர் 9 ஓவர்ஸ் 130. என்ன போலிங் இது, I don't know. Anyway, இதை இப்போதைக்கு பார்ப்போம். சேஸ் வெரி சூன் ஸ்டார்ட் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் அதை கொண்டு வரேன், என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு அவசர அவசரமாக இது பேசுகிறேன். சில ஸ்டாட்ஸ் விட்ருக்கோம். அண்ட் ஷார்துல் எல்லாருமே 60 ரன்னு, ஷார்துல் அவர் ஒரு 42, துஷார் தேஷ்பாண்டே, சிமர்ஜித் ஒரு 19, ஸ்பின்னர் நல்லா போட்டாங்க. அப்டேட் பண்ண கிவ் your valuable comment. பொறுமை like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.